இது உண்மையான சாட்சி நான் சொல்கிறது வந்து எப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாவது வருஷம் என்னுடைய அக்கா பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளையே அமையாமல் இருந்தது.
ம்.
ரொம்ப வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்ட மனசுக்கு. அக்கா மாமன் இல்லை வேற, நாங்கள் தான் அதுக்கு எல்லாமே ரெடி பண்ணோம்.
ம்.
அப்போ ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு தேடிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட பதினெட்டு மாப்பிள்ளைங்க பார்த்துருப்போம் நாங்கள். அதுக்கு அமையவே இல்லை அந்த பிள்ளைக்கு.
ம்.
அப்போ ஒரு நாள் சர்ச்சுக்கு ரொம்ப வருத்தப்பட்டு தீவன முன்னாடி மனசு கஷ்டப்பட்டு ஜெபம் பண்ண சொன்னோம் அந்த பிள்ளைய.
ம்.
அப்போ வந்து அவள் ரொம்ப அழுது கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணான். அந்த வாரம் சர்ச்சுக்கு நாங்கள் வந்து அப்போ கிறிஸ்மஸ் டைம் எங்களுக்கு இருக்கும்போது கடவுளால் ஆகாதது ஒன்றும் இல்லைன்னு வந்திருந்தது.
ம். ஒன்றுமில்லை. ஓகே. ஆ.
மனிதரால் நடக்காது கடவுளால் நடக்கும் அப்படின்னு இருந்தது.
ஓ.
அப்போ அன்னைக்குன்னு பார்த்து ஒருத்தவங்க வந்து விழுப்புரத்துலேருந்து வந்து பார்த்தாங்க.
ம்.
அன்னைக்கு நிச்சயார்த்தம் பண்ணி அன்னைக்கே டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க மேரேஜுக்கு.
சூப்பர்.
பெரிய சாட்சி இது, எங்களுக்கு வாழ்க்கையில் எங்களுக்கு மறக்கவே முடியாது இது.
Super, super.
இன்னைக்கு இருபத்தி ஆறு வருஷம் ஆச்சு அவங்களுக்கு மேரேஜ் ஆகி. பசங்க, என்னோட அக்கா பொண்ணு மேரேஜ் இருபத்தாறு வருஷம் இருபத்தி ஏழு வருஷம் தொடங்கிட்டு அவளுக்கு.
ரொம்ப மகிழ்ச்சிமா. அத்தனை முயற்சிகளுக்கு மத்தியில மனுஷங்களால செய்ய முடியாது வந்து ஆ.
ஆமா, அவள்கிட்ட சொன்னேன் நான் உடனே, இது பாரு ஆண்டவருடைய வசனத்தை பாரு, இது இதுதான் முக்கியம் உனக்கு வாழ்க்கையில, இது இருந்தாலே போதும் உனக்கு எல்லாமே கிடைக்கும் உனக்கு.
ரொம்ப ரொம்ப கண்டிப்பா, கண்டிப்பா.